எல்லோருக்கும் வணக்கங்க. இந்த பதிவில் சில சமையல் டிப்ஸ் எல்லாம் பார்க்க போகிறோம். வாருங்கள் பதிவிற்குள் போகலாம். அதற்கு முன்னால் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உடனுக்குடன் பதிவினை பெறலாம். இப்போ நான்வெஜ் செய்கிறவங்களாம் இருப்பாங்க இல்லையா, அவங்க அந்த குழம்பு டேஸ்ட்டு கூட்டி கொடுக்கணுன்னா அதில் கொஞ்சம் மோர் சேர்த்துக்கிட்டால் சுவை அதிகரிக்குங்க. எல்லாருக்கும் தெரியுமோ என்னவோ தெரியல, இதை ட்ரை பண்ணி பாருங்களேன். கொஞ்சமாக சேர்த்துட்டு நீங்கள் பிடிச்சிருந்தா மறுபடியும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்களேன். நீங்கள் ஒரு கேஸ் மிச்சம் பண்ணணுன்னா வெஜிடபிள்ஸ்லாம் வேக வைக்கும்போது ஆவியிலே வேக வச்சிட்டிங்கன்னா ருசியும் அதிகமாக இருக்கும், சத்தும் குறையாதுங்க. இப்போ வீட்டில் ஆம்லெட் தயாரிக்க போகிறோன்னு வச்சுக்கோங்களேன். அதில் முட்டை கலவை தயார் செய்வோம் இல்லையா, அதில் நீங்கள் எவ்வளோ செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ 2-3 பேர்த்துக்கு செய்கிறீங்கன்னா ஒரு ஸ்பூன் மட்டும் சோள மாவு கலந்து ஊற்றி பாருங்களேன். சுவை எவ்வளோ சுவையாக இருக்கும், அதிகமாகும் அப்படின்றதையும் பாருங்கள். ட்ரை பண்ணி பாருங்கள். சில வீட்டில் கருவாடு செய்வாங்க இல்லைங்களா, அந்த கருவாட்டில் எப்பயுமே கொஞ்சம் உப்பு ஜாஸ்தி போட்டு தான் ஸ்டோர் பண்ணி வைப்பாங்க. அந்த உப்பை நீங்கள் போக்கணும்னு நினச்சிங்கன்னா தண்ணீரில் சில நேரம் ஊற வச்சுட்டு அதில் கொஞ்சம் பேப்பரை போட்டுருங்க. அந்த பேப்பரில் அந்த உப்பெல்லாம் இழுத்துக்குங்க. உப்புத்தன்மை சீக்கிரமாக தண்ணீரில் இறங்கி விடுங்க. அந்த பேப்பரும் இழுத்துக்கும். ட்ரை பண்ணி பாருங்களேன். இப்போ எல்லார் வீட்லேயும் ஃப்ளாஸ்க் வச்சுருப்போம். இப்போ குளிர்காலம் வருது இல்லையா, ஃப்ளாஸ்க் எடுத்து சுட தண்ணி ஊற்றுறோம்னு வச்சுக்கோங்களேன். யாரோ முதியவர்களுக்கு ஊற்றுறோம்னு வச்சுக்கோங்களேன். அதில் ஒரு வாசம் அடிக்கும் இல்லையா, யூஸ் பண்ணாமல் இருந்தால் அதை போக்குறதுக்கு சுடுநீர் ஃப்ளாஸ்கில் ஊற்றிட்டு அதுலேயே சோடாப்பும் கொஞ்சோண்டு சோப்புத்தூளும் போட்டு குலுக்கி வச்சுட்டு நல்லா கொஞ்சம் நேரம் கழித்து கழுவுங்க. நல்லா வாசமாக இருக்குங்க, எந்த இதுவும் இருக்காது, ஸ்மெல்லும் அடிக்காது. இப்போ வெண்ணெய் நெய் அதெல்லாம் சூடாக்கும்போது சிறிதளவு வெந்தயம் சேர்த்து நம்ம சூடாக்கி பாருங்களேன், சுவையும் மணமும் ஜாஸ்தியாக இருக்குங்க. இப்போ பெயிண்ட் அடித்த ரூம் இருக்கு இல்லையா, அதில் வாசம் இருந்துச்சுன்னா அதில் நிறையா மெத்தடு இருக்குது வாசத்தை எடுக்கிறதுக்கு. அதில் ஒரு மெத்தடு பெரிய வெங்காயத்தை நறுக்கி வச்சு பாருங்கள். உங்களுக்கு அந்த வெங்காயம் கட் பண்ண வெங்காயம் அந்த வாசம்லாம் இழுத்துக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். விநாயகர் சதுர்த்திக்குள்ள கொழுக்கட்டை செய்வோம் இல்லையா, இடியாப்ப மாவு பிசையும் பொழுதே அதோட சிறிதளவு எண்ணெயை சேர்த்துட்டு பிணைஞ்சு பாருங்கள். உங்களுக்கு விரியாமல் இருக்கும், கொழுக்கட்டை உடையாமல் இருக்கும். அதே போல் இடியாப்ப மாவுக்கும் எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துட்டு செஞ்சிங்கன்னா உங்களுக்கு பிழியறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. எல்லோருக்கும் தெரியுமா என்னவோ தெரியல, வெண்டைக்காயை நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணும்போது வெண்டைக்காயின் இரு ஓர பகுதியும் வெட்டி விட்டு வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதிக நாட்கள் கெட்டு போகாமல் இருக்கும். அதை ட்ரை பண்ணி பாருங்களேன். சமையலில் முடிந்த அளவு சோடாப்பு பயன்படுத்தாமல் இருங்க. ருசி அதிகரித்தாலும் சத்து குறையாமல் இருக்கும் இல்லையா.
ப்ரெஷர் குக்கரில் உள்பக்கம் வந்து கருப்பாக இருந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம், எலுமிச்சம்பழம் தோல் தான் போட்டு வேக வைப்போம், அல்லது புளி போட்டு வேக வைப்போம். இன்னொரு முறை இருக்குது, என்னென்னா பெரிய வெங்காயத்தை வந்து நறுக்கி தேய்ச்சி கழுவி பாருங்களேன், நல்லா பளிச்சுன்னு ஆகிடும். இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வீட்டில் வந்து நான்வெஜ்ஜு செய்கிறோம் இல்லையா, மீன் இறைச்சி மீனெல்லாம் செஞ்சோம்னா அது செய்கிறத விட அதுக்கப்புறம் அதை கழுவுறது தான் ரொம்ப கஷ்டம் இல்லைங்களா. அதை கழுவும் போது வாசனையே போகாமல் இருக்கும். அதுக்கு வந்து என்ன பண்ணணும்னா சிறிது வினிகரை வந்து கலந்த நீரில் வந்து விளக்கி பாருங்களேன், நல்லா வந்து உங்களுக்கு வாசமெல்லாம் போயிடுங்க. அதோடையே சோப்புத்தூள் நம்ம கலந்துக்க போகிறோம் இல்லையா, எல்லாம் பளிச்சுன்ட்டு போயிடும். எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியலைங்க. பஜ்ஜிக்கு மாவு செய்யும்போது அதில் வந்து சிறிதளவு நெய்யை வந்து சூடாக்கி கொஞ்சம் சேர்த்துக்கோங்களேன். கொஞ்சம் 1/4 ஸ்பூன் அளவுக்கு. எண்ணெயே குடிக்காது, அதிகமாக எண்ணெய் செலவாகாதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா குழம்பு வகையிலையும் நீங்கள் வந்து வெந்தய இலையை சேர்த்துனிங்கன்னா சுவை வந்து கூட்டி கொடுக்கும், சுவை அதிகமாக இருக்கும். அந்த வெந்தய இலையை தான் நம்ம வந்து கஸ்தூரி மேத்தின்னு விற்கிறாங்க எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும். வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா குருமாவுக்கும் அது நல்ல சுவையை கொடுக்குங்க. இப்போ ரசம் நம்ம வைக்க போகிறோம். ஆனால் வந்து தக்காளி வந்து கரையவே மாட்டேங்குது. அதுக்கு ஒரு வந்து தக்காளி தோலை வேறு எடுத்துட்டு நல்லா பளிச்சுண்டு கரைக்கணுன்னா ஒன்றுமே செய்வேன். நாங்கள் ஒரு முள்கரண்டியில் வந்து தக்காளியை சொருகிட்டு அதை வந்து ஸ்லைட்டாக வந்து அடுப்பில் காமிச்சிங்கன்னா அந்த தோல் மேல் தோல்லாம் வந்துடும். நீங்கள் அப்படியே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் வந்து எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. தேங்காய் பால் எடுக்கிறோம் இல்லையா, அதிகமாக வரணும், சீக்கிரமாக எடுக்கணுன்னா கொஞ்சம் உப்பு சேர்த்து பிழிஞ்சு பாருங்களேன், நன்றாக இருக்குங்க. பதிவினை வந்து முழுமையாக பார்த்தமைக்கு நன்றிங்க. வணக்கங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.